ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா பனீர் கார்ன் சீஸ் உருண்டைகள். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். பன்னீர் துருவியது 2 கப்பு, வேக வைத்த கார்ன் 1 கப்பு, சீஸ் துருவல் 1 கப்பு, இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன், நறுக்கிய பச்சை குடமிளகாய் 1, வேக வைத்த உருளைக்கிழங்கு 2, மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், பிரெட் தூள் 2 டீஸ்பூன், உப்பு எண்ணெய் தேவையான அளவு, கொத்தமல்லி நறுக்கியது சிறிது. மேல் மாவு தயாரிக்கிறதுக்கு என்ன பொருள் பார்க்கலாம். மைதா அரை கப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு அரை கப்பு, உப்பு தேவையான அளவு, பிரெட் தூள் 2 கப்பு. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் மசித்த உருளைக்கிழங்கு, பன்னீர் துருவல், வேக வச்ச கார்ன், சீஸ் துருவல், இஞ்சி பூண்டு விழுது, பொடியாக நறுக்கிய குடமிளகாய், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், உப்பு, பிரெட் தூள் 2 ஸ்பூன் அதையும் போட்டு நல்லா கெட்டியாக மாவு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு நல்லா உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சின்ன கிண்ணத்தில் மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு சேர்த்து சிறிதளவு தண்ணீர் சேர்த்து கெட்டியாக கரைச்சி வச்சுக்கோங்க. எண்ணெய் விட்டு கடாயில் நல்லா காஞ்சதும் இந்த உருண்டைகளை இந்த மாவு கலவையில் துவச்சி ப்ரெட் தூளில் நல்லா புரட்டி கடாயில் போட்டு நல்லா செவக்க விட்டு எடுங்க. இந்த சாஸ் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். செய்து பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.